வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் தேர்தல் பாதுகாப்பு குறித்து ரணில் தலைமையில் அவசர அமர்வு. வாக்களிப்பு நிலையங்களின் பாதுகாப்பில் தேசிய பாதுகாப்பு பேரவை அவதானம். வெளிநாட்டு கடன் வழங்குனர்களுடன் ஸ்ரீலங்கா இன்று புதிய உடன்பாடு. பரப்புரைகள் முடிவடைந்த பின்னர் சாதகத்தை பெறமுனைந்த ரணிலின் தந்திரோபாயம். இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை இடம்பெற்றாலும் இருபத்தி இரண்டாம் தேதி முடிவுகள் வெளியாகும். பரபரப்பான ஊகங்களுக்கு ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணையகம் பதில். இலங்கையர்கள் உட்பட கனடா செல்லும் மாணவர்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள். பெருகி வரும் குடியேறிகளின் தொகையை கட்டுப்படுத்த கனேடிய அரசாங்கம் அதிரடி நகர்வு. சுவிட்சர்லாந்தில் நடந்த தமிழ் தேசிய செயற்பாட்டாளரின் கொலையில் தீவிர விசாரணை. கொலைக்கான காரணத்தை அறிய காவல்துறை புலனாய்வு. மொசாட்டின் இரட்டை தாக்குதல்களால் அதிர்ந்த ஹெஸ்புல்லா அமைப்பு. தொலைத்தொடர்பு சாதனங்களை பயன்படுத்த அஞ்சும் லெபனான் மக்கள்.
விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னர் தியாகி திலீபனின் மாண்பேற்றல் குறிப்பு. ஈழத்தமிழினத்தின் முதன்மை தியாகி திலீபன் மேற்கொண்ட தியாக பயணத்தின் ஐந்தாம் நாள் இன்றாகும். தமிழர் தாயகம் சந்தித்த போற்றுதலுக்குரிய அந்த அறவழி தடம் மாண்பேற்றப்படும் தார்மீகத்தின் அடிப்படையில் திலீபனின் ஐந்தாம் நாள் ஈகை பயணம் நினைவு கூறப்படுகின்றது. முப்பத்தேழு வருடங்களுக்கு முன்னர் தியாக தீபம் புரிந்த அந்த அறவழி போராட்டத்தின் இன்றைய நாள் குறித்த பதிவு செய்தியின் இறுதியில் இடம்பெறும். தொடரும் செய்திகளின் வரிசைகளில் முதலில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல்கள் பற்றிய செய்திகள். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது மற்றும் தேர்தலுக்கு பிந்தைய காலத்தில் சட்டம் ஒழுங்கினை பேணுவது தொடர்பில் தேசிய பாதுகாப்பு சபை கூடி இன்று கலந்துரையாடியுள்ளது. தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நாட்டில் சட்டம் ஒழுங்கினை நிலைநாட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாதுகாப்பு நிறுவனங்களின் தலைவர்களுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
தேசிய பாதுகாப்பு சபை கூட்டம் இன்று காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலை சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்துவதற்கு அவசியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுதல், வேட்பாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்தல், வாக்குச்சாவடிகள் மற்றும் வாக்கெண்ணும் நிலையங்களை அண்டிய பகுதிகளில் பாதுகாப்பை பலப்படுத்துதல் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்குதல் என்பன குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது. அத்துடன் தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதியில் மக்களின் அன்றாட வாழ்க்கைக்கு இடையூறு ஏற்படாத வகையில் நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பாதுகாப்பு தரப்பு பிரதானிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலின் வெற்றியாளர் இரண்டாவது விருப்பத் தெரிவின் அடிப்படையில் தீர்மானிக்கப்பட்டாலும் இறுதி முடிவுகள் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் வெளியிடப்படும் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எனினும் இறுதியான வெற்றியாளரை அறிவிப்பதற்கான சரியான கால வரையறையை தம்மால் வழங்க முடியாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாவது விருப்பத் தெரிவின் அடிப்படையில் ஜனாதிபதி தெரிவு செய்யப்படும் சூழல் உருவானாலும் வாக்குகளை ஒரு நாளுக்குள் எண்ணி முடிக்க எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் முதல் தடவையாக இரண்டாவது விருப்பு வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையிலேயே இந்த முறை ஜனாதிபதி தேர்தலின் வெற்றியாளர் தீர்மானிக்கப்படுவார் என கணிக்கப்பட்டுள்ள நிலையில் R M A L Ratnayake இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். நாட்டின் தேர்தல் விதிகளின்படி ஒரு வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற வேண்டுமாயின் மொத்த வாக்குகளில் ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற வேண்டும். எந்த ஒரு வேட்பாளரும் இந்த பெரும்பான்மையை பெறாத பட்சத்தில் முதல் இரண்டு வேட்பாளர்களை தவிர ஏனைய அனைவரும் போட்டியிலிருந்து நீக்கப்படுவார்கள். மேலும் நீக்கப்பட்ட வேட்பாளர்களின் வாக்குச்சீட்டிலிருந்து இரண்டாவது விருப்ப தேர்வுகள் மீள எண்ணப்பட்டு முடிவுகள் தீர்மானிக்கப்படும். இரண்டாம் விருப்பு வாக்களிப்பு எண்ணிக்கையின் முன் அனுபவம் இல்லாவிட்டாலும் தேர்தல் அலுவலர்கள் இந்த செயல்முறையை கையாள்வதில் முழுமையாக பயிற்சி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இரண்டாவது விருப்ப தேர்வு எண்ணும் பட்சத்தில் மாவட்ட வாரியாக முடிவுகள் அறிவிக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதியினை தெரிவு செய்வதற்காக நாளை மறுதினம் சனிக்கிழமை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவடைந்துள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர்கள் அறிவித்துள்ளனர். இந்த தேர்தலில் அனைத்து வாக்காளர்களும் தமது வாக்களிக்கும் உரிமையினை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் அவர்கள் கோரியுள்ளனர்.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அதுக்குரிய பூர்வாங்க நடவடிக்கைகள் யாவும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இம்முறை நாலு லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது பேர் வாக்களிப்பதற்காக தகுதி பெற்றிருக்கின்றார்கள். விசேட அம்சமாக இம்முறை குறைநிரப்பு பட்டியல் மூலம் ப முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பதினெட்டு பதினெட்டு வயதினை பூர்த்தி அடைந்த ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூன்று பேர் இம்முறை வாக்காளர்களாக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள்.
அதே வேளையிலே ஐநூற்றி பதினோரு வாக்களிப்பு நிலையங்களிலே இம்முறை இந்த வாக்களிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது.
நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்கு அளிப்பு நிலையங்களுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாளை காலை ஏழு மணி முதல் வாக்கெண்ணும் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகளும் வாக்குச்சீட்டுகளும் விநியோகிக்கப்பட இருக்கின்றன. அந்த வகையிலே எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்திலே நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு செயற்பாடுகள் நடைபெற இருக்கின்றது. அதே போல நாளை மறுதினம் வாக்கு எண்ணல் நடவடிக்கைகள் பழைய மாவட்ட செயலக வளாகத்திலே நடைபெற இருக்கின்றது. அதற்காக எட்டு வாக்கெண்ணல் நிலையங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது.
புதூர் விக்னேஸ்வரா வித்யாலயத்தின் மண்டப இலக்கம் மூன்றில் அமைக்கப்பட்டிருக்கின்றது. வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் காலை ஏழு மணிக்கு மட்டக்களப்பு இந்து கல்லூரியில் விநியோகிக்கப்படும். நிலையங்கள் மற்றும் வாக்கெண்ணும் பணிகளுக்காக மொத்தமாக மாவட்டத்தில் ஆறாயிரத்தி எழுநூற்று ஐம்பது அலு அரசு அலுவலர்கள் தேர்தல் கடமையில் ஈடுபடுத்தப்பட இருக்கின்றார்கள். மாவட்டத்தின் மொத்தமாக ஆயிரத்தி ஐநூற்றி பதினான்கு போலீசார் உள்ளிட்ட விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட இருக்கின்றார்கள். வாக்காளர் அட்டையினை பெறாத வாக்காளர்கள் இன்று நாளை அதே போல தேர்தல் தினத்தன்று பிற்பகல் நான்கு மணி வரை உரிய தபால் நிலையத்துக்கு சென்று அவர்களுடைய வாக்காளர் அட்டையினை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியுமான நந்தன கலப்பொட இன்று தெரிவித்தார். நுவரெலியா மாவட்டத்தில் ஐநூற்று முப்பத்தி நான்கு வாக்களிப்பு நிலையங்களில் ஆறு லட்சத்து ஐயாயிரத்து இருநூற்று தொன்னூற்றி இரண்டு தகுதி பெற்ற வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வாக்குச்சீட்டுகள், வாக்குப்பட்டிகள், வாகனங்கள் என்பன நாளைய தினம் நுவரெலியா காவினி தேசிய பாடசாலையிலும் நுவரெலியா சினிசிட்டா மைதானத்திலும் அதிகாரிகளிடம் கையளிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பாதுகாப்பு கடமைகளுக்காக காவல்துறை மற்றும் பாதுகாப்பு படையினர் ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி நான்கு பேரும் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரியான நந்தன கலப்பொட தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கச் செல்கின்ற வாக்காளர்கள் வாக்களிப்பு நிலையங்களில் அனுமதிக்கப்படாத பொருட்களை எடுத்துச் செல்ல வேண்டாம் என காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளரும் பிரதி காவல்துறை மா அதிபருமான நிகால் தல்துவ வாக்களிக்கச் செல்கின்ற பொழுது வாக்காளர்களின் பொறுப்பு குறித்து விளக்கம் அளித்துள்ளார். வாக்களிக்கும் செயற்பாடுகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் வாக்காளர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக வாக்களிப்பு நிலையத்திற்கு மது போதையில் யாராவது சென்றால் காவல்துறையினர் அவர்களை வளாகத்தில் இருந்து அகற்ற வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கூரிய ஆயுதங்கள், சிறிய கத்திகள் போன்ற பொருட்கள் அல்லது கையடக்க தொலைபேசிகள் ஆகியவற்றையும் வாக்களிப்பு நிலையங்களுக்குள் எடுத்துச் செல்வதற்கு தடை விதிக்கப்படுவதாக நிகழ் தல்துவ தெரிவித்துள்ளார்.
வாக்குச்சாவடிகளுக்குள் இதுபோன்ற பொருட்களை வைத்திருப்போர் யாரும் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டாதென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக ஏனைய வாக்காளர்களுக்கு இடையூறாக இருக்கும் என்பதால் கையடக்க தொலைபேசியில் காணொலி மற்றும் ஒலிப்பதிவை மேற்கொள்ளும் செயற்பாடுகள் அனுமதிக்கப்பட மாட்டாதென்றும் அவர் கூறியுள்ளார். ஒரு சிறு சம்பவத்தால் வாக்களிப்பு நிலையத்திற்கு இடையூறு ஏற்பட்டாலும் கூட அது ஒட்டுமொத்தமாக வாக்களிப்பு செயற்பாடுகளுக்கு இடையூறாக அமையும் என்றும் பிரதி காவல்துறை அதிபர் நிகால் தல்துவ மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கைகள் நேற்று நள்ளிரவுடன் நிறைவு பெற்றதைத் தொடர்ந்து ஜனாதிபதி வேட்பாளர்களின் சுவரொட்டிகளையும் பதாதைகளையும் அகற்றும் பணிகளில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் மறுசீரமைப்பின் கீழ் பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர் பெறுமதியான சர்வதேச இறையாண்மை பிணைமுறை பத்திரம் தொடர்பில் ஸ்ரீலங்கா அரசாங்கம் கொள்கை அடிப்படையில் உடன்படிக்கை ஒன்றை எட்டியுள்ளது. சர்வதேச இறையாண்மை பிணைமுறை பத்திர உரிமையாளர்கள் அமைத்திருந்த குழுவுடன் இந்த இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக லண்டன் பங்குச்சந்தையை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கென சர்வதேச இறையாண்மை பிணைமுறை பத்திர உரிமையாளர்கள் குழுவொன்றை அமைத்திருந்தனர். இந்த குழுவினர் சர்வதேச இறையாண்மை பிணைமுறை பத்திர மறுசீரமைப்புகள் தொடர்பில் தொடர் பேச்சுக்களை நடத்தியிருந்தனர். இதன் பிரதிபலனாக பன்னிரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலர் பெறுமதியான சர்வதேச இறையாண்மை பிணைமுறை பத்திரத்தை மறுசீரமைப்பது தொடர்பாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் கொள்கை அடிப்படையில் இணக்கப்பாட்டை எட்டியுள்ளதாக அந்த குழுவினர் இன்று அறிவித்துள்ளனர். இதனைத் தவிர ஸ்ரீலங்காவின் உள்ளூர் கூட்டமைப்பு மற்றும் சீன அபிவிருத்தி வங்கியுடனும் இணக்கப்பாட்டை எட்டியுள்ளதாகவும் சர்வதேச இறையாண்மை பிணைமுறை பத்திர உரிமையாளர்கள் அமைத்த குழு கூறியுள்ளது. இதன் பிரகாரம் சீன அபிவிருத்தி வங்கியிடமிருந்து பெறப்பட்ட மூன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் கடனையும் மறுசீரமைப்பதற்கான உறுதிமொழி ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு கிடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தலுக்கு தடை விதிக்குமாறு கோரி யாழ்ப்பாண காவல்துறையினர் தாக்கல் செய்த மனுவை யாழ் நீதவான் நீதிமன்றம் நிராகரித்துள்ளதுடன் நினைவேந்தலுக்கும் தடை விதிக்க மறுப்பு தெரிவித்துள்ளது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானியில் பயங்கரவாத அமைப்பொன்றின் உறுப்பினரை நினைவு செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளதன் அடிப்படையில் காவல்துறையினர் திலீபனின் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு தடை கோருவது ஏற்புடையது அல்ல என கூறி நினைவேந்தலுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது.
போலீசார் இரண்டு விடயங்களை பிரதானமாக குறிப்பிட்டிருந்தார்கள். ஒன்று, பயங்கரவாத அமைப்பினுடைய உறுப்பினரை நாங்கள் நினைவு கூறப் போகின்றோம் என்ற ஒரு விடயம். இரண்டாவது, யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் பரப்புரைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே ஊர்வலங்கள் செய்வதும் லவுட் ஸ்பீக்கர் போன்றவற்றை பயன்படுத்துவதும் தங்களுடைய அனுமதி இல்லாமல் செய்வது தடை செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம் என்றும் இவற்றை நாங்கள் செய்யப்போவதாகவும் அதற்கு ஜனாதிபதி தேர்தலினுடைய முடிவுகள் வரும் வரை அனுமதிக்க முடியாது என்றும் போலீசார் கௌரவ மன்றிலே விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள். இதற்கு பதிலளிக்கின்ற வகையிலே நாங்கள் ஒரு விடயத்தை மன்றினுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தோம். ஜனாதிபதி தேர்தல் முடிவடைகின்ற வரையில் நாங்கள் எந்த ஒரு ஊர்வலங்களையும் நிகழ்வு தொடர்பில் நினைவேந்தல் நிகழ்வு தொடர்பிலே நாங்கள் செய்வதற்கு எண்ணியிருக்கவில்லை என்ற விடயத்தையும், அதே போன்று நாங்கள் லவுட் ஸ்பீக்கரை பயன்படுத்துவதாக இருந்தால் போலீசாருடைய அனுமதியை நாங்கள் முன்கூட்டியே பெறுவோம் என்கின்ற விடயத்தையும் நாங்கள் கௌரவ மன்றிக்கு கவனத்துக்கு கொண்டு சென்றோம். இதனை அடுத்து கௌரவ மாவட்ட நீதிபதி அவர்கள் ஒரு கௌரவ நீதிவான் அவர்கள் ஒரு கட்டளையை ஆக்கியிருக்கின்றார். அந்த கட்டளையிலே போலீசாருடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. கௌரவ நீதிவான் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வெளியிடப்பட்டிருக்கின்ற வர்த்தமான பிரசுரத்திலே ஒரு பயங்கரவாத அமைப்பொன்றின் உறுப்பினர் இறந்த உறுப்பினரை நினைவு கூறுவது தடை செய்யப்பட்டு வர்த்தமான பிரசுரம் வெளியிடப்படவில்லை என்பதையும் போலீசாருடைய கவனத்துக்கு இன்றைய தினம் கௌரவ நீதவான் அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார். அதே போன்று ஒரு நினைவேந்தல் நிகழ்வை விடுதலை புலிகள் அமைப்பினுடைய உறுப்பினர் ஒருவரை நினைவு கூறுவதை பாராளுமன்றமோ அல்லது பாதுகாப்பு அமைச்சோ எண்ணிராத நிலையிலே விரும்பியிருக்காத நிலையிலே நீதவான் நீதிமன்றத்தின் ஊடாக இவ்வாறான தடை கட்டளைகளை கொண்டு வருவது எதிர்காலத்திலே செய்யக்கூடாது என்கின்ற விதமாகவும் போலீசாருக்கு ஒரு அறிவுறுத்தலை அல்லது ஒரு கட்டளை ஒன்றை இந்த இன்றைய தினம் கௌரவ நீதவான் அவர்கள் தன்னுடைய கட்டளையிலே குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே போலீசாரினுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது.
மியன்மாரில் உள்ள இணைய மோசடி மையங்களுடன் தொடர்புடைய குற்றச்செயல்கள் அதிகரித்துள்ளதாக ஸ்ரீலங்காவின் தேசிய மனித கடத்தல் தடுப்பு பணிக்குழு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மனித கடத்தல்காரர்கள் இளம் தகவல் தொழில்நுட்ப நிபுணர்களை குறிவைத்து வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகளை தருவதாக கூறி ஆட்களை கவர்வதில் மும்முரமாக ஈடுபட்டு வருவதாகவும் அந்த பணிக்குழு தெரிவித்துள்ளது. மனித கடத்தல்காரர்கள் தாய்லாந்து போன்ற நாடுகளில் அதிக ஊதியம் பெறும் வகையில் தகவல் தொழில்களை வழங்குவதாக உறுதியளித்து ஆட்களை கவர்ந்தெழுப்பதாக ஸ்ரீலங்காவின் தேசிய மனித கடத்தல் தடுப்பு பணிக்குழு தெரிவித்துள்ளது. அதன் பின்னர் நேர்காணல் என்ற போர்வையில் துபாய் போன்ற நாடுகளுக்கு அவர்கள் கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து வலுக்கட்டாயமாக மியன்மாரில் உள்ள இணைய மோசடி மையங்களில் பணிபுரிய வற்புறுத்தப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்போது உடல் ரீதியான துஷ்பிரயோகம் மற்றும் சித்திரவதைகளுக்கும் உள்ளாக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே வேலை தேடுபவர்கள் வெளிநாடுகளுக்கு வருகை நுழைவு விசைவில் பயணம் செய்ய வேண்டிய வாய்ப்புகளை நிராகரிக்க வேண்டும் என்றும் இது இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக சட்டத்தை மீறும் செயற்பாடு எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கீகரிக்கப்பட்ட வழிகள் மூலம் பாதுகாப்பான சட்டப்பூர்வ வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளுமாறும் விழிப்புடன் இருந்து சந்தேகத்துக்கிடமான கடத்தல் நடவடிக்கைகள் குறித்து முறைப்பாடு செய்யுமாறும் ஸ்ரீலங்காவின் தேசிய மனித கடத்தல் தடுப்பு பணிக்குழு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. வடமாகாண சபையின் பொறுப்பில் காணப்பட்ட நெடுந்தாரகை பயணிகள் படகானது திருத்த வேலைகளை தொடர்ந்து மீண்டும் இன்றைய தினம் தன்னுடைய சேவையினை ஆரம்பித்துள்ளது. இந்த படகானது தினமும் நெடுந்தீவில் இருந்து ஒரு தடவை குறிகட்டுவான் இறங்குதுறைக்கு பயணிக்க உள்ளதுடன் ஒரு தடவையில் எண்பது பேர் பயணிக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெடுந்தாரகை பயணிகள் படகானது இன்று மீண்டும் தன்னுடைய சேவையினை ஆரம்பித்துள்ளது. குறித்த படகில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தப் பணிகளை தொடர்ந்து வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சால்சால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் இன்று காலை கையளிக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் மாகாண சபையின் பொறுப்பில் காணப்பட்ட இந்த படகானது ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் செலவில் திருத்தப்பட்டு வீதி அபிவிருத்தி அதிகார சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த படகானது தினமும் நெடுந்தீவில் இருந்து ஒரு தடவை குறிகட்டுவான் இறங்குதுறைக்கு பயணிக்க உள்ளதோடு குறித்த படகில் ஒரு தடவையில் எண்பது பேர் பயணிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டம் குமாரபுரம் படுகொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் ஆறு பேரும் விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த வழக்கில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக கிளிவெட்டி குமாரபுரம் படுகொலையின் நேரடி சாட்சியங்கள் தெரிவிக்கின்றனர். சாட்சியங்களில் காணப்பட்ட முரண்பாடுகளின் காரணமாக எதிரிகளை நிரபராதிகள் என கருதி அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் விடுதலை செய்வதாக மேல் நீதிமன்ற மஞ்சுள திலகரட்ன இந்த தன்னுடைய தீர்ப்பின் போது குறிப்பிட்டார். இந்நிலையில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக கிளிவெட்டி குமாரபுரம் படுகொலையில் நேரடி சாட்சியங்கள் தெரிவிக்கின்றனர்.
தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் பதினோராம் தேதி நடந்த சம்பவத்தில் நாங்களும் வீட்டுக்காக இருந்த நாங்கள் ரோட்டில் நிறைய வெடி கேட்டது. வெடி கேட்க நாங்கள் பயத்தில் எல்லோரும் வீட்டுக்கு வந்து இருந்த நாங்கள். பிறகு அங்கால நிறைய இராணுவம் வந்துச்சு. இராணுவம் ஊருக்குள்ளே வந்து அங்கே ஏதோ சம்பவம் நடந்ததாக வந்து வந்து இராணுவம் எல்லாம் தெய்வத்தை ஐம்பத்தொம்போது கிளுவட்டி எல்லா இராணுவமும் வீட்டுக்கு மழை வெளியே பூந்து சுட்டவங்க. நான் எங்கட வீட்டை இருக்கல பயத்தில் பக்கத்து வீட்டுக்கு தான் ஓடினாங்க. மெயின் கிட்ட எங்களுக்கு அந்த ஜன்னலால் கதவெல்லாம் உடைச்சி விட்டத்தில் எங்கடாக அவருக்கு வெடிபட்டுது. மற்றது அந்த வீட்டுக்கார அக்காவுக்கும் வெடிபட்டது. இன்னொரு பிள்ளை அக்கா ஓடி வந்த மாதிரி ஒரு பிள்ளை இருந்துச்சு, அந்த பிள்ளைக்கும் வெடிபடுது. ரெண்டு பேருக்கும் வெடிபடலை. எனக்கு நான் முன்னாக்கும் வெடிபடலை. ஒரு சாதாரணமாக ஒரு அஞ்சு மணி இருக்கும் தொடங்கி ஒரு எட்டு மணி மட்டும் ஊருக்குள்ளே வெடியாக தான் கிடந்தது. வெடி மயமாக தான் இருந்தது. ஒரு ஒரு வழியை வந்து கேளாது, அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. அதால் பிறகு கொஞ்சம் நேரம் விடிஞ்சு தான் தெரியும் எல்லார வீட்டையும். இப்போ எங்களை வீட்டை மட்டும் மண்ட மாதிரி இருந்தால் விடிஞ்சு தான் தெரியும் எல்லார வீட்டையும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கான்னு. நடந்து அந்த அங்கே ஒரு பிள்ளையும் கற்பழித்து கொண்டு இருந்தாங்க. அது அதுதான் மூதூரில் வழக்கு நடந்தது. பொடியை வந்து கொண்டு போனோம். முதல் சொன்னவங்க கொண்டு போகக்கூடாது இருக்கட்டும் வந்து பிள்ளைக்காரக்கள். அப்புறம் அந்த பிள்ளையை கற்பழிச்சான்னு சொல்ல தான் பொடியை கொண்டு போனோம். பொடியை கொண்டுட்டு போய் எங்களுக்கு மூதூரில் வச்சு பொடி வந்தவங்க. நாங்கள் இங்கே மூன்று நாலு புதன்கிழமை தான் பொடி பார்த்தோம்.
நான் வெள்ளாங்கப்பட்டு போனோம். வெள்ளாங்கட்டண்டா கூலிக்கு நாங்கள் ஒரு பதினாலு பேர் போனாங்க வெள்ளாங்கட்டத்துக்கு. வெட்டி வெட்டி முடிஞ்சு மத்தியானம் சாப்பிட சாப்பிட்டுட்டு மூன்று மணி போல் எங்களோட வேலை முடிய போகுது. அப்புறம் குளிப்போண்டு கரைப்படக்குள்ளே வெடிச்சத்தவங்க இருக்குது. வெடிச்சத்தவன் என்னண்டா நேரத்தோடய இந்த ஆமிக்காரர்கள் போக்குள்ள வரக்குள்ளே கொக்கு குங்குரி சொல்லுவேன். அப்படித்தான் நான் நினச்சிருந்தேன். அப்படின்னு திரும்பி பார்த்தா வெடிச்சத்தம் கூட கேட்குது. அப்போ மக்கியாரையும் கூட்டு எடுத்து நான் ஓடி இருந்தேன் எங்களை விட்டு எங்களை விட்டு நான் ஓடி இருந்தேன். அவங்க அவங்க எங்களை விட்டு இருக்காங்க. ஓடி வந்தோடனே வீட்டை வந்தது ஒரு மாறாடின்னு மழை மழைன்னு வெடி கேட்குது தான். ஊரை சுற்றி வடியாக கேட்குது. என்ன ஊ இந்த வீட்டுக்கு நாலு ஒரு நாலஞ்சு பேர் ஓடி வந்தாங்க. கொஞ்சம் பயம் தான் எனக்கு. அப்படி ஆட்கள் நல்லா பார்க்குறது கிடைக்கல. சாதியார் முகமாட்டம் கிடக்குது. வெடி வச்சா யார் நின்று பார்ப்பான்? அதுக்குள்ளே பார்க்கல. வெடி கேட்க இந்த வீட்டுக்குள்ளே இருந்தா இருக்கு வீட்டுக்குள்ளே
இருபத்தாறு பேர் இருபத்தாறு பேருக்கு வெடிபட்டது. இருபத்தி ரெண்டு பேருக்கு காயம். இருபத்தாறு பேர் செத்தவங்க. உடனே இந்த ஊருக்குள்ளே ஊருக்குள்ளேன்னா பக்கத்து இப்போ கிழுவ ஐம்பத்தெட்டு இந்த மேங்காமம் ஐம்பத்தெட்டு அப்படின்ட்டு ஊருக்குள்ளே வந்தாக்கள் மாதிரி எல்லாம் இருபத்தாறு பேர் இருபத்தாறு பேர் செத்துருக்காங்க. இருபத்தி நாலு பேருக்கு காயம் பட்டாக்கள். பொம்பளைகளும் தான், ஆம்பளைகள் கூட பொம்பளைகள் கூட பிள்ளைகள் கூட சின்ன பிள்ளைகள் கூட வீட்டுக்கு இருக்கக்குள்ள வந்து ஜன்னலால் சு உடைச்சிட்டு சுட்டதும் கதவை உடைச்சிட்டு சுட்டதும். அதில் நீ அதில் நாங்கள் ரெண்டு பேர் தப்பினோம். ஒரு பிள்ளைக்கு காயம், அந்த பிள்ளை தப்பிட்டு ரெண்டு பேரும் செத்துட்டாங்க. அந்த வீட்டுக்கார அக்காவும் இவரும் செத்துட்டாங்க. அவள் அந்த கதவை உடைச்சிட்டா கூட அவருக்கு வயிற்றுல வெடிபட்டுட்டு எங்கட அவருக்கு அவக்கு இதில் வெடிபட்டுட்டு. அப்படி ஒரு ஒரு வீட்டுக்கும் இருந்த மாதிரி இருந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஏழு பேர். அதெல்லாம் அந்த ரெண்டு கட் பண்ணினோம் அங்காள் வீட்டுக்கு பிள்ளைகள். வீட்டுக்கு ஒரு பேரும் வெளியில் சுட்ட மாதிரி எல்லாம் வீட்டுக்கு அங்கே இருக்கும்.
படாதுண்டு எனக்கு இதில் ஒரு மழைத்துள்ளி பட்ட மாதிரி இருந்துச்சு படுக்க. அதோட இந்த கண் ரெண்டு முட்டைக்கு வந்துட்டு அப்போ இந்த மகன் பிடிச்சிதான். ஆனால் நான் எனக்கு அறிவு கிடையில பிடிச்சிதான். நான் போய் நான் எனக்கு படுப்பட்டு இப்படியே இங்கே போகிறாங்களா இப்போ இப்படி இப்படி இங்கே போகிறாங்களாம். அது பிறகு சரியா இந்த கண் இப்படி இருந்தாவில் அன்று பொழுதுபடம் மட்டும் வடி வச்சுட்டாங்க. வந்து வடி வடி என்ன எல்லா வீட்டுக்குள்ளேயும் சவமும் காயக்காரன் அப்படி இப்படி கிடக்கு. வந்து பார்க்குறதுக்கு ஒரு மனுஷன் கிடையாது, வரையும் இல்லை, வர விடையும் இல்லை. அவங்க அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு ஏழு மணி இருக்கும், பஸ்ஸில் ஏற்றிட்டு போகிறாங்க அலிவுலை ஆஸ்பத்திரிக்கு. அது ஆரண்டு தெரியாது. ஆமியாண்டு போகிற கேள்விப்பட்டேன். ஆமி போலீஸ்லாம் சேர்ந்து ஏற்றிருந்தாங்க. அங்கே கொண்டு போய் எனக்கு மருந்தை கட்டிட்டு திருவண்ணாமலைக்கு அனுப்புனாங்க.
இது வரைக்கும் எங்களுக்கு எந்த தீர்வும் இல்லை. நாங்களும் இந்த ஒவ்வொரு வருஷமும் ஆண்டும் செய்து வரோம். நாங்கள் எங்களுக்கு இது ஒரு தீர்வு வருவாங்க செய்யக்குள்ள. அப்போ நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு தீர்வும் வரல, எங்களுக்கு ஏதாவது தீர்வு எடுத்து தாங்க என்று தான் கேட்டு ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் கஷ்டம் இவ்வளோ கஷ்டத்துலேயும் செய்கிறோம். நிறைய கஷ்டப்பட்டும் இந்த ஊருக்குள்ளே அதை விடக்கூடாதுன்ற நினைவு இருக்கணுமன்றதுக்காக நாங்கள் செய்து வரோம். இது வரைக்கும் எங்களுக்கு ஒரு முடிவும் இல்லை, காரணம் இல்லை, முடிவு இல்லை. ஆண்கள் செத்துருக்கு, சின்ன பிள்ளைகள் கூட செத்துருக்கு, கர்ப்பிணிமார்கள் அப்படி எல்லாம் கண்மூடித்தனமாக தான் கொண்டிருக்காங்க. இது எங்களுக்கு இது சரியான ஒரு தீர்வு வேணும். எங்கே இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு எடுத்து தரணும். இது வரைக்கும் ஒரு இதில் இனியாவது எங்களுக்கு ஒரு தீர்வை தாங்க.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் தமிழ் இளையோர் அமைப்பின் செயற்பாட்டாளர்களில் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலைக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் சூரிச் காவல்துறையும் உள்ளூர் வழக்கறிஞர் பணியகமும் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகிறது.
சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் தமிழ் இளையோர் அமைப்பின் செயற்பாட்டாளர்களில் ஒருவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அங்குள்ள தமிழ் உணர்வாளர்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. திருகோணமலையை பூர்வீகமாக கொண்ட கோவி என்ற இளைஞரே படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சூரிச் நகரின் கிளாட்ஃப்ரூக் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் நேற்று புதன்கிழமை அதிகாலை கொலை முயற்சி ஒன்றுக்கு பின்னர் குற்றுயிராக மீட்கப்பட்ட இவர் உடனடி சிகிச்சைகள் பலனளிக்காமல் மரணித்ததாக தெரிகிறது. இந்த கொலை முயற்சி தொடர்பாக நாற்பது மற்றும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு சுவிஸ் பிரஜைகள் சூரிச் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலை செய்யப்பட்ட கோபியுடன் இவர்கள் இருவரும் ஏ ஆர் பி என் பி நிறுவனத்தால் வாடகைக்கு விடப்பட்ட குடியிருப்பில் வசித்து வந்ததாக குறிப்பிடப்படுகிறது. ஆனால் தமிழரான கோபி ஏன் இந்த சுவிஸ் குடிமக்கள் இருவருடன் இந்த குடியிருப்பில் வசித்தார் என்பதற்குரிய காரணங்கள் துல்லியமாக கூறப்படவில்லை. நேற்று அதிகாலை சூரிச் நகரின் அவசர சேவை மையத்துக்கு கிடைத்த அழைப்பின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த அவசர மருத்துவ சேவை பணியாளர்கள் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் குற்றியீராக கிடந்த கோபியை உயிர் பிழைக்க வைக்கும் ஆரம்ப முயற்சிகளை செய்த போதிலும் அந்த முயற்சிகள் பயனளிக்காமல் அவர் மரணத்தை தழுவியதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட கோபி திருமணமாகி விவாகரத்து பெற்றவர் எனவும் அவருக்கு ஒரு பெண் பிள்ளை இருப்பதாகவும் தமிழ் தேசிய செயற்பாடுகளில் ஈடுபட்ட அவர் இளையோர் அமைப்பின் செயற்பாட்டாளர்களில் ஒருவர் எனவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. குறித்த கொலைக்கான காரணம் என்பது தொடர்பாக தற்போது சூரிச் காவல்துறையும் உள்ளூர் வழக்கு தொடுநர் பணியகமும் மேலதிக விசாரணைகளை நடத்தி வருகின்றன.
கனடாவில் பெருகி வரும் குடியேறிகளின் தொகையினை கட்டுப்படுத்த அந்த நாட்டு அரசாங்கம் புதிய கட்டுப்பாடுகளை நடைமுறைக்கு கொண்டு வர உள்ளது. இலங்கை உட்பட்ட நாடுகளில் இருந்து கனடாவிற்கு செல்கின்ற மாணவர்களின் எண்ணிக்கையினை கட்டுப்படுத்தும் வகையில் அடுத்த ஆண்டில் கல்வி சார்ந்த நுழைவிசைவுகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட உள்ளது. கனடாவில் தற்காலிக குடியிருப்பாளர்கள் அண்மைய மாதங்களில் கடுமையாக அதிகரித்து வரும் நிலையில் அதனை குறைக்கின்ற முயற்சிகளில் ஒன்றான வெளிநாட்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும் கல்வி சார்ந்த நுழைவிசைவுகளின் எண்ணிக்கை கடுமையாக குறைக்கப்பட உள்ளது. இந்த நகர்வின் மூலம் கனடாவில் பணிபுரியும் குடியேறிகளுக்காக அனுமதிக்கான தகுதி கடுமையாக்கப்படுவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த புதிய நடைமுறையின்படி இலங்கை உட்பட்ட நாடுகளில் இருந்து செல்லும் ஒட்டுமொத்த மாணவர்களின் எண்ணிக்கை நான்கு லட்சத்து முப்பத்து ஏழாயிரமாக குறைக்கப்பட உள்ளது. அத்துடன் மாணவர்கள் வெளிநாட்டு தொழிலாளர்களின் வாழ்க்கை துணைவர்களுக்கான பணி அனுமதி தகுதியும் கடுமையாக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் அரசாங்கத்தின் குடியேறிகள் தொடர்பான கொள்கைகளால் அதற்குரிய மக்கள் ஆதரவு வீதம் வீழ்ச்சியடைந்துள்ளதால் இந்த நகர்வு இடம்பெற்றுள்ளது. அடுத்த வருடம் கனடாவில் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
கிளிநொச்சி பன்னங்கண்டி பாலத்திற்கு அருகாமையில் இன்று அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த அந்தோனி அல்பிரட் அனுசன் என்ற இளைஞன் உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திய வாகனம் மற்றும் சாரதியினை காவல்துறையினர் கைது செய்துள்ளதுடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் கல்வி வலயத்திற்குட்பட்ட மாணவர்களுக்கிடையில் நடத்தப்பட்ட திருக்குறள் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு நிகழ்வு நேற்று மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது மன்னார் கல்வி வலயத்திற்குட்பட்ட பாடசாலை மாணவர்களில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பெறுமதியான பரிசல்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை ஜின்னாபுரம் மற்றும் முல்லைத்தீவு கடற்பரப்பில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைதானவர்கள் பதினேழு முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு இடைப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிறிய விளம்பர இடைவேளைக்கு பின்னர் செய்தி நேரம் தொடரும். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்காவின் தேர்தல் பாதுகாப்பு குறித்து ரணில் தலைமையில் அவசர அமர்வு. வாக்களிப்பு நிலையங்களின் பாதுகாப்பில் தேசிய பாதுகாப்பு பேரவை அவதானம். வெளிநாட்டு கடன் வழங்குனர்களுடன் ஸ்ரீலங்கா இன்று புதிய உடன்பாடு. பரப்புரைகள் முடிவடைந்த பின்னர் சாதகத்தை பெறமுனைந்த ரணிலின் தந்திரோபாயம்.
இரண்டாம் சுற்று வாக்கு எண்ணிக்கை இடம்பெற்றாலும் இருபத்தி இரண்டாம் தேதி முடிவுகள் வெளியாகும். பரபரப்பான ஊகங்களுக்கு ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணையகம் பதில். இலங்கையர்கள் உட்பட கனடா செல்லும் மாணவர்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள். பெருகி வரும் குடியேறிகளின் தொகையை கட்டுப்படுத்த கனேடிய அரசாங்கம் அதிரடி நகர்வு. சுவிட்சர்லாந்தில் நடந்த தமிழ் தேசிய செயற்பாட்டாளரின் கொலையில் தீவிர விசாரணை. கொலைக்கான காரணத்தை அறிய காவல்துறை புலனாய்வு. மொசாட்டின் இரட்டை தாக்குதல்களால் அதிர்ந்த ஹெஸ்புல்லா அமைப்பு. தொலைத்தொடர்பு சாதனங்களை பயன்படுத்த அஞ்சும் லெபனான் மக்கள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.